அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் காட்டுத்தீயால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பதினெட்டாக அதிகரிப்பு. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் தொடர்ந்து பரவிவரும் காட்டுத்தீயால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பதினெட்டாக அதிகரித்துள்ளது. ஈட்டன் பகுதியில் பதினொரு பேரும், பாலிஷேட்ஸ் பகுதியில் ஐந்து பேரும், ஏனைய பகுதிகளில் மூன்று பேருமாக பதினெட்டு பேர் உயிரிழந்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. காட்டுத்தீ ஏற்பட்டுள்ள பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகரிப்பதால் தீயை அணைப்பதில் மிகப்பெரிய சிக்கல் நீடிக்கின்றது. பள்ளத்தாக்கு பகுதிகளில் தீயை அணைக்க வீரர்கள் போராடி கொண்டிருந்த போது விமானம் மூலம் வானிலிருந்து தீத்தடுப்பு மருந்துகள் பெருமளவில் வீசப்பட்டது. இதுகுறித்து பெடரல் அவசரகால மேலாண்மை ஆணைய தலைவர் கூறும்போது, காட்டுத்தீ ஏற்பட்டுள்ள பகுதிகளில் காற்றின் வேகம் அபாயகரமாகவும் தீவிரமாகவும் மாறியுள்ளது. இருந்தபோதிலும் தீயணைப்பு படை வீரர்கள் போராடி தீயை ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளார்கள். சில பகுதிகளில் தீப்பரவல் இன்னும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டிய மிகப்பெரிய விஷயம் இது இன்னும் அதிபயங்கரமாக இருப்பதுதான் என்றார். முன்னதாக காட்டுத்தீ ஏற்பட்டுள்ள பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு எண்பது கிலோமீட்டர்கள் வேகத்திற்கு வீசக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்ட சூழலில் தற்போது காட்டுத்தீ அணைக்கப்படாத பிரதேசங்களில் காற்றின் வேகம் அதிகரித்தால் மீண்டும் தீயை கட்டுப்படுத்துவது சிக்கலாக மாறிவிடும் என தீயணைப்பு படை தெரிவித்துள்ளது. இருபத்தி ஒன்பது ரஷ்ய நிறுவனங்களுக்கு திடீர் பொருளாதார தடை விதித்த ஜப்பான், ரஷ்யா ஜப்பானுக்கு இடையில் கடும் முறுகல். நேட்டோ கூட்டணியில் இணைய முயன்ற உக்ரைன் மீது ரஷ்யா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு போர் தொடுத்தது. இதில் அமெரிக்கா, பல ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு தொடர்ச்சியாக உதவி வருகின்றார்கள். உக்ரைனுக்கு ஆயுத சப்ளை, பொருளாதார உதவிகளை அந்த நாடுகள் வழங்குகின்றன. அதேபோல் ரஷ்யா மீதும் பல்வேறுபட்ட பொருளாதார தடைகளை அமெரிக்காவும் பல ஐரோப்பிய நாடுகளும் அமுல்படுத்தியுள்ளார்கள். இந்த நிலையில் உக்ரைனுக்கு தனது ஆதரவை காட்டும் வகையில் ரஷ்யாவை சார்ந்த பதினோரு தனிநபர்கள், இருபத்தி ஒன்பது நிறுவனங்கள் மற்றும் மூன்று வங்கிகள் மீது ஜப்பான் பொருளாதார தடை விதித்துள்ளது. மேலும் தொழில்நுட்பம், எந்திர உற்பத்தி உள்ளிட்ட ரஷ்ய இராணுவம் சார்ந்த இருபத்தி இரண்டு தொழிற்சாலைகளுக்கு ஏற்றுமதி தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி தடை முன்னூற்றி முப்பத்தி ஐந்து பொருட்களின் பட்டியலுக்கும் ஜப்பான் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. ஜப்பானின் இந்த நடவடிக்கை ரஷ்யா ஜப்பான் இடையே மீண்டும் மிக கடுமையான முறுகலை ஏற்படுத்தியுள்ளது. ஏமன் நாட்டின் மத்திய மாகாணத்தில் உள்ள பெட்ரோல் நிலையத்தில் ஏற்பட்ட வெடி விபத்தினால் பதினைந்து பேர் உயிரிழந்ததுடன் அறுபத்தி ஏழு பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். கவுதி படையின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏமன் பிராந்தியத்தில் இந்த வெடிவிபத்து நடந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அந்நாட்டின் பைடா மாகாணத்தின் ஜாகார் மாவட்டத்தில் உள்ள பெட்ரோல் நிலையத்தில் ஏற்பட்ட வெடிவிபத்திலேயே இந்த அசம்பாவிதம் நடைபெற்றதாகவும் இது கவுதி போராளி குழுவின் தலைமையிலான சுகாதார அமைச்சகத்தினால் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் படுகாயமடைந்த நாற்பது பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது.
இதனைத் தொடர்ந்து இந்த விபத்தில் காணாமல் போனவர்களை தேடும் பணியில் மீட்புப் படையினர் ஈடுபட்டுள்ளதாக அந்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த விபத்திற்கான காரணம் என்னவென்பது இன்னும் தெரிவிக்கப்படாத நிலையில் விபத்து நிகழ்ந்தபோது பதிவு செய்யப்பட்ட வீடியோ ஒன்று இணையத்தில் பகிரப்பட்டு வருகின்றது. அதில் வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்தவுடன் அப்பகுதியில் தீ கொழுந்துவிட்டு எரிவதும் வானமெங்கும் கருநிற புகை சூழ்ந்திருப்பதும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நடந்த மத்திய ஏமன் மாகாணத்தை ஈரான் ஆதரவுடைய ஏமன்கள் கட்டுப்படுத்தி வருகின்றார்கள். இந்த போராளிக்குழு கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக சர்வதேச அங்கீகாரம் பெற்ற அந்நாட்டு அரசுடன் உள்நாட்டு போர் நடத்தி அந்த பிரதேசங்களை கைப்பற்றி ஆட்சி செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. விண்வெளியில் ஆய்வு நிலையத்தை அமைக்கும் இந்தியா. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் விண்வெளியில் இந்திய ஆய்வு நிலையத்தை அமைக்கும் முன்னோட்ட முயற்சியாக ஸ்பேஸ் டெக்ஸ் எனும் ஆய்வுத் திட்டத்தை இஸ்ரோ செயல்படுத்தியுள்ளது. ஸ்பேஸ் டெக்ஸ் இரட்டை விண்கலன்களை ஒருங்கிணைக்கும் செயற்பாடுகள் நடைபெற்று வரும் நிலையில் விண்கலுக்கு இடையிலான தூரம் மூன்று மீட்டராக குறைக்கப்பட்டுள்ளது. இதற்காக வடிவமைக்கப்பட்ட ஸ்பேடெக்ஸ், ஸ்பேஸ்டெக்ஸ் பி ஆகிய இரண்டு விண்கலன்களும் P S L V B C sixty rocket மூலமாக ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ஏவுதளத்திலிருந்து கடந்த டிசம்பர் முப்பதாம் தேதி விண்ணில் செலுத்தப்பட்டு புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. தற்போது இந்த இரு விண்கலன்களும் ஒரே சுற்றுப்பாதையில் குறிப்பிட்ட தொலைவு இடைவெளியில் ஒன்றன் பின் ஒன்றாக வலம் வருகின்றன. இவற்றின் தொலைவை விட இருநூற்றி இருபத்தி ஐந்து மீட்டராக குறைக்க கடந்த புதன்கிழமை முயற்சி செய்யப்பட்டது. அப்போது புறச்சூழல் காரணமாக விண்கலன்களின் இயக்க வேகம் எதிர்பார்த்ததை விட குறைந்தது. இதனால் திட்டமிடப்பட்டிருந்த விண்கலன்கள் ஒருங்கிணைப்பு நிகழ்வு ஒத்திவைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஸ்பேடெக்ஸ் இரட்டை விண்கலன்களின் ஒருங்கிணைப்பு செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. ஸ்பேடெக்ஸ் ஏ, ஸ்பேடெக்ஸ் பி ஆகிய இரண்டு விண்கலன்களுக்கான இடைவெளி பதினைந்து மீட்டராக முதலில் குறைக்கப்பட்டது. தற்போது அது மூன்று மீட்டராக குறைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. வங்கதேசத்தில் சிறுபான்மையினருக்கு எதிரான வன்முறை தாக்குதல் அரசியல் ரீதியானது என பங்களாதேஷ் அரசு தெரிவித்துள்ளது. பங்களாதேசத்தில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மாணவர்களின் போராட்டத்தால் ஷேக் ஹசீனாவின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. தொடர்ந்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு பொறுப்பேற்றுள்ளது. பங்களாதேஷ் மக்கள் தொகையில் ஏழு புள்ளி ஆறு ஐந்து சதவீதம் உள்ள இந்து சிறுபான்மையினர் மீது அங்கு தொடர்ச்சியாக தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றது. இந்துக்களின் கோவில்கள் தாக்கப்பட்டன. துர்கா பூஜையின் போது இந்த சம்பவங்கள் பெருமளவில் நடைபெற்றது. இந்தியா உள்ளிட்ட நாடுகள் இந்துக்கள் மீதான வன்முறைக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்கள். இதற்கிடையே இந்துக்களின் போராட்டத்தை தூண்டியதாக ஸ்கான் மத அமைப்பை சேர்ந்த சின்மோய் கிருஷ்ணதாஸ் என்ற சுவாமிகளும் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் இந்த தாக்குதல்கள் குறித்து பங்களாதேஷ் அமைப்பு வழக்கு பதிவு செய்திருப்பதாகவும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது வன்முறை சம்பவங்கள் மற்றும் தாக்குதல் நாசவேலை சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதுவரை அறுபத்தி இரண்டு வழக்குகளில் காவல்துறையினர் விசாரணை அடிப்படையில் குறைந்தது முப்பத்தி ஐந்து குற்றவாளிகளை கைது செய்துள்ளார்கள். எவ்வாறாயினும் இதில் ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நான்கு சம்பவங்கள் அரசியல் காரணங்களுக்காகவே நடந்துள்ளதாகவும் வகுப்புவாத சம்பவங்கள் குறைவென்றும் காவல்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது.
ஆகஸ்ட் ஐந்து முதல் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நூற்றி முப்பத்தி நான்கு வகுப்புவாத வன்முறை சம்பவங்களை போலீசார் கண்டறிந்துள்ளார்கள். போலீஸ் அதிகாரிகளின் கூற்றுப்படி ஐம்பத்தி மூன்று வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. வகுப்புவாத வன்முறை தொடர்பான புகார்களை நேரடியாக பெறவும் சிறுபான்மை சமூகத்தினரிடம் தொடர்பை பேணவும் காவல்துறை வாட்ஸ்அப் இலக்கங்களை அறிமுகம் செய்துள்ளது. வகுப்புவாத வன்முறையின் தொடர்புடைய குற்றவாளிகளை கைது செய்யவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக இழப்பீடு வழங்கவும் சிறுபான்மை மதத்தவர்கள் மீதான தாக்குதலை தடுக்கவும் பங்களாதேஷ் அரசு அவசர உத்தரவிட்டுள்ளது. அங்கோலாவில் காலரா தொற்றுக்கு பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான அங்கோலா நாட்டில் கலரா தொற்று மிக கடுமையாக பரவி வருகின்றது. இதில் கடந்த செவ்வாய்க்கிழமை முதன்முறையாக தொற்று பதிவு உறுதி செய்யப்பட்டது. இந்நிலையில் அடுத்தடுத்து நோய் தொற்று பரவி வருவதால் நூற்றி எழுபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் பன்னிரண்டு பேர் வரை உயிரிழந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பன்னிரண்டு லட்சம் பேர் வசிக்கக்கூடிய லுவாண்டா மாகாணத்தில் ககுவேகா புறநகர் பகுதியில் காலரா தொற்று பரவி வருகின்றது. இந்நிலையில் கலரா தொற்று காரணமாக அங்கோலா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட வேண்டியது அவசியம் என அவசியம் என உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் இன்னும் சில நாட்களில் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்கும் சூழ்நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மற்றும் ட்ரம்ப் இடையே உயர்மட்ட உச்சி மாநாட்டை நடத்த சுவிட்சர்லாந்து முன்வந்துள்ளது. உக்ரைன், ரஷ்யா மற்றும் அமெரிக்கா பங்கேற்ற ஜூன் மாதம் சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற அமைதி உச்சி மாநாட்டை தொடர்ந்து இந்த அறிவிப்பை சுவிட்சர்லாந்து வெளியிட்டுள்ளது. கூட்டத்திற்கான உறுதியான திட்டங்கள் அல்லது தேதிகள் இறுதி செய்யப்படவில்லை என்றாலும் டொனால்ட் ட்ரம்ப் புடின் சந்திப்பு ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் புடின் நேரடியாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதன் ஊடாக மட்டுமே உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என தாம் நம்புவதாகவும் சுவிட்சர்லாந்தின் வெளிவிவகாரத்துறை தெரிவித்துள்ளது. ஜனவரி இருபது அன்று ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் அமைதி முயற்சிகளை பற்றி விவாதிப்பதில் ரஷ்யா ஆர்வமுள்ளதாக கிரெம்ளின் மாளிகையும் தெரிவித்துள்ளது. கவுதிப்படையின் தாக்குதலிலிருந்து இஸ்ரேல் மற்றும் கூட்டாளிகளின் கப்பல்களை பாதுகாப்பதற்காக செங்கடலில் நுழைந்த அமெரிக்க கப்பல் மீது கவுதிப்படை ஐந்தாவது முறையாக நடத்திய தாக்குதலை அடுத்து யுஎஸ்எஸ் காரி எஸ் ட்ரூமன் கப்பல் சேதமடைந்ததைத் தொடர்ந்து செங்கடலில் அமெரிக்க கப்பல் பின்வாங்கியிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் செங்கடலில் கவுதி படையினருடைய தாக்குதல் நேற்று முன்தினம் நடைபெற்ற போது ட்ரோன்கள், ஏவுகணைகள், பாலிஸ்டிக் மிசைல்கள் கொண்டு ஏறக்குறைய ஒன்பது மணி நேரம் அமெரிக்க போர்க்கப்பலுக்கும் கவுதி படைகளுக்கும் இடையில் நீண்ட நேர மோதல் இடம்பெற்றதாகவும் ஒரு கட்டத்தில் கவுதி படையினருடைய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் துல்லியமாக அமெரிக்க போர்க்கப்பலை தாக்கியதில் சேதங்கள் ஏற்பட்டிருப்பதான செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன.
அமெரிக்க போர்க்கப்பலில் அதிநவீன ஏவுகணைகள் மற்றும் சாதனங்கள், ரேடர்கள், போதுமான அளவு கடற்படை வீரர்கள் நிறுத்தப்பட்ட போதிலும் கவுதிப்படை நீண்ட நேரம் தாக்குதலை செய்து மணிக்கணக்காக அமெரிக்க இராணுவத்தை திணறடித்த பின்னர் அமெரிக்க கப்பல் செங்கடலிலிருந்து பின்வாங்கிய சம்பவம் செங்கடலில் பெரும் பதற்றத்தையும் கவுதிகளுடனான அமெரிக்க யுத்தத்தில் கவுதிப்படையின் கை ஓங்கியிருப்பதையும் காட்டுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இந்நிலையில் வழக்கமாக நிறுத்தப்பட்ட இடத்திலிருந்து அமெரிக்க கப்பல் பின்வாங்கியதை உறுதிப்படுத்தும் முகமாக செய்மதி புகைப்படங்களையும் சுயாதீன ஊடகங்கள் வெளியிட்டுள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.